விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கின கொழுக்கட்டை மாவு மீந்து போச்சுன்னா யோசிக்காமல் இது போல் வந்து கிரிப்ஸியான முறுக்கு ரெசிபி செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி வீடியோ பார்க்கலாம். முறுக்கு செய்கிறதுக்காக கொழுக்கட்டை மாவு வந்து எடுத்து வச்சுருக்க பாருங்கள். இதில் இடியாப்பா மாவுன்னு போட்டிருக்கு. உடச்ச பொட்டுக்கடலை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்ஸி ஜாரில் கொட்டி நம்ம வந்து முதல்ல பவுடர் பண்ணிக்கலாம். கடலை மாவுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த மாதிரி கடலையவே வந்து மிக்சியில் அரைச்சி இப்போ மாவாக பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு அரைச்சிருக்க பாருங்கள், நைஸாகவே அரைச்சாச்சு. இதை வந்து ஜலிச்சுட்டு தான் வந்து சேர்த்த போகிறோம். இப்போ வந்து கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது ஜல்லடியில் வந்து கொட்டி நம்ம ஜலிச்சுட்டு தான் வந்து இந்த கடலை மாவை எடுத்துக்க போகிறோம். கடலை பார்த்திங்கன்னா நல்லா வந்து நைஸ் ஆகாமல் இந்த மாதிரி நொய்யாக இருக்குது பாருங்கள். இப்போ கீழே இருக்க மாவு மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. நம்ம கடலையாக வந்து ஒரு கப் அளந்தோம் இல்லையா, அது வந்து கணக்கு இல்லை. நம்ம வந்து மாவாக தான் ஒரு கப் அளந்து எடுத்துக்க போகிறோம். அதுக்காக வந்து இந்த மாவை வந்து அளந்துக்கலாம். நம்ம கடலை எடுத்த அந்த பாக்ஸில் வந்து இதை ஒரு கப் அளவுக்கு இந்த கடலை மாவை எடுத்துக்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு நம்ம வந்து கடலையாக அரைச்சி மாவாக எடுத்ததில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு. இதே பவுலில் வந்து 3 கப் அளவுக்கு நம்ம அந்த கொழுக்கட்டை மாவு எடுத்துக்க போகிறோம். இந்த முறுக்குக்கு பார்த்திங்கன்னா இதுதான் அளவு. ஒரு கப் கடலை மாவுக்கு 3 கப் அளவுக்கு இந்த கொழுக்கட்டை மாவு வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதில் வந்து போட வேண்டிய பொருட்கள், நம்ம முறுக்குக்கு சேர்த்த வேண்டிய பொருட்கள்லாம் போட்டுக்கலாம். இந்த மாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்திட்டு காரம் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துறேன் காரத்துக்கு. உப்பு காரம் வந்து போட்டாச்சு. இதுக்கடுத்து வந்து ஓமம் கொஞ்சம் போட போகிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் பக்கம் ஓமம் போடலாங்க. ஓமம் போட்டால் தான் முறுக்கு வாசனை வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து ஓமம். இது கூடவே வந்து எள்ளு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து எள்ளு. இப்போ எல்லாம் வந்து போட்டாச்சு. இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது நம்ம எப்பயும் போல் வந்து முறுக்கு மாவுக்கு தண்ணி ஊற்றி பிசையிற மாதிரி தான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த உப்பு மிளகாத்தூள் காரம்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் வந்து நல்லா சூடாக இருக்க தண்ணி தான் ஊற்றி நம்ம மாவு பிசைய போகிறோம். அதனால் எப்பயும் போல் கரண்டி வச்சு நம்ம கிளறி விட்டுக்கலாம். தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்குது. நம்ம சுடு தண்ணி ஊற்றி மாவு பிசைகிறதுனால முதல்ல எடுத்த உடனே நம்ம புட்டு மாவு பதத்தில் பிசைஞ்சிக்கலாங்க. அப்போ தான் வந்து நல்லா வரும். இல்லாட்டினா வந்து நம்ம எடுத்த உடனே முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டோமா இலக்கமாக ஆயிரும் மாவு வந்து. இந்த மாதிரி பிசைஞ்சிருக்க பாருங்கள். இப்போ வந்து புட்டு மாவு பதத்தில் இருக்குது. இதை வந்து நம்ம கையை வச்சு நல்லா அழுத்தி விட்டுட்டு ஒரு மூடி வந்து போட்டு மூடி வச்சிடலாம்.
இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து ஓப்பன் பண்ணி நம்ம நார்மலான தண்ணி ஊற்றி முறுக்கு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மாவு இப்படி இருக்குது. இதில் வந்து நார்மலான தண்ணி ஊற்றி நம்ம முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைய போகிறோம். ஏற்கனவே சுடு தண்ணி வச்சு பிசைஞ்சோம்ல, அந்த தண்ணியை வந்து வெது வெதுப்பாக இருக்குது. அந்த தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கலாங்க. ரொம்ப ஜில்லுன்னு இருக்க தண்ணி வேண்டாம். மாவு பிசைஞ்சாச்சு. இதில் வந்து கடைசியாக நம்ம ஒரு ஸ்பூன் நெய் வந்து போட்டு மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. நெய் வந்து முறுக்கு மாவில் சேர்த்தக்குள்ள வாசனை வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் முறுக்கு வந்து நல்லா கிரிப்ஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ முறுக்கு மாவு வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். இது வந்து மூடி வச்சிடலாம். இந்த மாவு வந்து ஈஸியாக காஞ்சிருன்றதுக்காக தான் வந்து நம்ம மூடி வச்சு யூஸ் பண்ண போகிறோம். எண்ணெயும் வந்து காஞ்சிட்ருக்குங்க. இப்போ முறுக்கு அச்சு எடுத்து முறுக்கு செய்கிறது தான். இந்த மாதிரி 3 ஓட்டை வந்த தட்டு தான் எடுத்திருக்கேன். முறுக்கு உலக்கில் வந்து எண்ணெய் தடவிட்டு நம்ம நார்மலாக மாவு உள்ளே போட்டு முறுக்கு பிழிஞ்சு இப்போ நான் சுட போகிறேன். நான் வந்து முறுக்கு பிழியறதுக்கு வந்து ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன், ஜல்லி கரண்டி. இதில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்குங்க. இப்போ இந்த கரண்டி மேலே வந்து முறுக்கு பிழிஞ்சு இதுதான் வந்து நான் எண்ணெயில் போட போகிறேன். நீங்கள் ஒரு தட்டில் வந்து பிழிஞ்சாலும் வந்து நல்லா வரும். நம்ம ஒரு சின்ன சின்ன முறுக்காகவே வந்து ஃபஸ்ட்டு செஞ்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி விரலால் கட் பண்ணிவிட்டு அதை வந்து நடுவுலேயே வந்து ஒட்டி விட்டுடலாங்க. மாவு உதிராமல் சூப்பராக வந்திருக்கு முறுக்கு. இது வந்து ரெண்டு பக்கமாக ஈவனாக வெந்த உடனே நம்ம எடுத்துடலாங்க. ஓரளவுக்கு செவந்த உடனே. இப்போ முறுக்கு பார்த்திங்கன்னா கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ கரெக்டான பதத்தில் முறுக்கு எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து முறுக்கு நம்ம எடுக்கணும். ரொம்ப கலர் மாறினாலும் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் ஆயிரும், கசக்கிற மாதிரி ஆயிரும். நல்லா கிரிப்ஸியான முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம நார்மலாக வந்து முறுக்கு மாவு தனியாக ஊற வச்சு அரைக்காமல் கொழுக்கட்டை மாவு வச்சு இவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக வந்து முறுக்கு செஞ்சுருக்கோம். முறுக்கு பிழியறதுல இன்னொரு டிப் ஒன்று, மாவு வந்து அச்சில் கம்மியாக போட்டுட்டு முறுக்கு பிழிஞ்சமா வந்து சூப்பராக வரும். நம்ம முறுக்கு வந்து புதுசாக பிழியிறவங்களுக்கு இந்த டிப் வந்து ஈஸியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மீதம் இருக்கிற எல்லா மாவுலேயும் வந்து இதே மாதிரி வந்து முறுக்கு செஞ்சுக்கலாங்க.
கொழுக்கட்டை மாவை வச்சு ஈஸியான கிரிப்ஸியான முறுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உங்ககிட்ட கொழுக்கட்டை மாவு மீதமாக இருந்தாலும்
தாராளமாக வந்து நீங்கள் முறுக்கு ட்ரை பண்ணலாங்க. சூப்பராக வந்திருக்கு, சான்ஸே இல்லை. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. நம்ம வந்து ஈவினிங்கில் இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோமா பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். அவ்வளோ அழகாக முறுமுறுன்ட்டு வந்திருக்குங்க.
நான் உடச்சி காட்டுறதுலேயே தெரியும் எந்த அளவுக்கு கிரிப்ஸியாக வந்திருக்குன்னு. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.